நண்பர்களே, பைலட் இப்போ அவங்க குழந்தையுடைய போட்டிருக்க வீடியோவை பார்த்து உண்மையிலே நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேங்க. நான் இவ்வளோ நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன் பைலட்டுடைய மாமியார், மாமனார், மச்சினை, பொண்டாட்டி, அப்புறம் இவருடைய அம்மா, இவங்க தான் வந்து நல்லா நடிப்பாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க குழந்தையும் செமையாக நடிக்குதுங்க. அந்த அதாவது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போதெல்லாம் பா எப்படி வளர்த்து வச்சுருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. பரவாயில்ல, குடும்பமே நல்ல, எல்லாருமே நல்ல ஆக்டிங் ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டாங்க. இதை யூடியூப்பை வச்சு நல்ல ஓரளவுக்கு ஃபேமிலியை வந்து ரன் பண்ணிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நம்ம கதைக்கு வரோம். அடுத்த நாடகத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து கள்ளக்காதல்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் நகையை கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் அடிதடியில் இறங்குனாங்க. இப்போ மூணாவதாக அதான் முன்னாடியே சொன்னது தான், குழந்தைய வச்சு ட்ராமா போடுறது. அதாவது இந்த குழந்தை வந்து என் கூட இருக்கணுமா, உன் கூட இருக்கணுமா, இந்த குழந்தை வந்து யாரோட இருக்க விரும்புது அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டை கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாப்புல. இப்போ மொதல் வேலையாக வந்து பைலட்டு வீடியோ போட்டிருக்காப்புல. அப்பா உனக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தனாமா, அப்பா உனக்கு அது வாங்கி கொடுத்தனாமா, அதனால தான் நீ அப்பாவோட இருக்குன்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாப்புல. உடனே குழந்தையும் இல்லை, அப்படிலாம் இல்லை, எனக்கு உன்னை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுது. நாளைக்கு இதே குழந்தைய வச்சுக்கிட்டு பவியும் வீடியோ போடும். நீ அப்பாவோட இருக்குன்னு நினைக்கிறியா, அம்மாவோட இருக்குன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்கும். அங்கே என்ன சொல்லும் அந்த குழந்தை, அம்மாவோட இருக்கும்போது அம்மா உன் கூட தான் இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லும். இப்படி இவர் வந்து குழந்தைய கூட்டு வச்சுட்டு வீடியோ போட்டுட்டு என் கூட இருக்குன்னு சொல்லுன்னு சொல்லுவார். நாளைக்கு அந்த அம்மா பவி கூட்டிகிட்டு போயிட்டு குழந்தை என் கூட தான் இருக்குன்னு சொல்லுது பாருங்கன்னு வீடியோ போடுவாங்க. இந்த குழந்தைய வச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வாரம் கூட ஓட்டுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. ஆனால் உண்மையிலேயே அந்த குழந்தை வந்து அவர் சமையல் செய்யும்போது வீடியோ எடுத்தது, அதாவது அப்பா இந்த பக்கம் இருக்கும்போது இப்படி வீடியோ எடுக்கிறது, அப்பா அந்த பக்கம் போகும்போது அந்த கேமரா அப்படியே அசையாமல் ஷேக் ஆகாமல் கரெக்டாக அப்படியே பிடிச்சிக்கிட்டு வீடியோ எடுக்கிறது, வீடியோ எடுத்துக்கிட்டே அப்பா கிட்ட பேசுறது, இதெல்லாம் பார்த்து உண்மையிலேயே நான் ஷாக் ஆகிட்டேன். அப்பா இந்த வயசுலேயே இந்த அளவுக்கு நான் இதாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. சரி பார்ப்போம் அடுத்து என்ன நாடகம்லாம் போடுறாங்க அப்படின்ட்டு.